அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பர்ஸு எப்போதும் காலியாகவே இருக்குது, எங்ககிட்ட பணமே சேர மாட்டேங்குது, எவ்வளவு பணம் வந்தாலும் சீக்கிரமாக காலியாகிடுது அப்படின்னா இந்த 3 பொருட்களை வந்து உங்கள் பர்ஸில் வைங்க. நிச்சயமாக உங்கள் பர்ஸு நிரம்பி வழியிறதை நீங்களே பார்க்கலாம். அது என்ன பொருள், நம்ம இது எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒருத்தருடைய பர்ஸு பார்த்திங்கன்னா நிறைய பணம் வச்சுருப்பாங்க. அவங்க பர்ஸு எப்போதுமே ரொம்ப போய் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவோம், அவங்க பர்ஸு மட்டும் ரொம்பிட்டே இருக்குது, நம்ம பர்ஸில் காசே இல்லை, நம்ம கையில் காசே தங்க மாட்டேங்குது, அந்த மாதிரியான எண்ணங்கள் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் வந்து எந்த தவறுமே கிடையாதுங்க. அது வந்து நம்ம பொறாம குணம்னு சொல்ல முடியாது. இதை வந்து பார்த்து நம்ம வந்து நமக்கு இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு நினைக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. ஆனால் அதை நினச்சிக்கிட்டே நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. நாமும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை வந்து நம்ம எடுக்கணும். நாமும் வசதியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அப்படி நாமும் பணம் வந்து நிறையா வச்சிட்ருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம சில முயற்சிகளை வந்து எடுக்கணும், கடினமாக உழைக்கணும். என்னெல்லாம் செஞ்சால் நிறைய பணம் நம்ம வீடு தேடி வரும், பணம் சம்பாதிக்க என்னென்ன வழி இருக்குதோ அது எல்லாமே நம்ம நேர் வழியில் முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணும்போது கூட தோல்வின்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம வந்து பயந்துக்க கூடாது. அடுத்தடுத்து நம்ம முயற்சி செஞ்சிட்டே இருக்கணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக மகாலட்சுமி உங்களையும் தேடி வருவார்கள். இது தவிர நம்ம பணக்காரர் ஆகணும் அப்படின்னா அதிர்ஷ்டமும் நம்மளுக்கு வேணும். அப்படிங்கும் பொழுது நம்மக்கிட்ட நிறைய பணம் சேரணும் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு 3 பொருட்களை வந்து நம்ம நம்மளோட வச்சுருக்கணும். அது என்ன பொருட்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா துளசி இலை, இரண்டாவது பொருள் வந்து ஏலக்காய், மூன்றாவது பொருள் வந்து சோம்பு. இந்த 3 பொருளுமே பணத்தை வந்து நமக்கு அதிகப்படியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருள் இது. இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து வருமானம் பெருகும். நம்ம எந்த முயற்சி செஞ்சாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக நமக்கு நிறைய பணம் வரும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த கிழமையில வேணாலும் செய்யலாம். இருந்தாலுமே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் புதன்கிழமையில பெருமாளை நினைத்து நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் ஒரு பச்சை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. அது சதுர வடிவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் அதுக்கு உள்ளே வந்து இந்த 2 துளசி இலை, 2 ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, இந்த 3 பொருட்களையும் நீங்கள் சேர்த்து வச்சு அதை ஒரு முடிச்சாக கட்டி அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பெருமாளுடைய பாதங்களில் வந்து வைங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும், பண கஷ்டம் வரவே கூடாது, நாங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து எங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு உங்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து பிரார்த்தனையை வந்து வைங்க.
பர்ஸில் எப்போதும் பணம் நிரம்பி வழிய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையும் நீங்கள் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த முடிச்சை வந்து அப்படியே எடுத்து புதன்கிழமை நாளில் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த புதன்கிழமை வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். அடுத்த புதன்கிழமை நாளில் வந்து இந்த துணிக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் இந்த துணியவே கூட பயன்படுத்தி நீங்கள் பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சு உங்களுடைய பூஜை அறையில் இதே மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து மறுபடியும் பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராது. இந்த பணமானது உங்களுக்கு வசியமாகும். மேலும் மேலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணத்தை வந்து சேர்க்கக்கூடியவராக மாறுவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மார்கழி மாதம் புதன்கிழமை அப்படின்றதால பெருமாளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு பலன் அப்படின்றது எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாவே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம், அதுவும் பெருமாளுக்கு உரிய மாதம். அவரே பணக்கார கடவுள். அப்படிங்கும்போது நீங்கள் பெருமாள் நினச்சி இந்த வழிபாடு செஞ்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு பெரிய பணக்காரர் ஆகக்கூடிய யோகத்தை வந்து அந்த பெருமாள் கொடுப்பார் உங்களுக்கும். இதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பர்ஸில் வந்து நம்ம பணம் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த பொருளை எல்லாம் நம்ம வச்சுட்டோம். ஆனால் அந்த பர்ஸில் வந்து நம்மக்கிட்ட 10 ரூபா கூட இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்போதுமே கடைசி ரூபா வரைக்கும் எடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. அதில் வந்து ஒரு 10 ரூபாயாச்சும் நாம் வந்து அந்த பர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா பணம் தான் பணத்தை வந்து ஈர்க்கும். அப்போ பணம் அதில் இருக்கும்போது தான் நம்மளுக்கு மேலும் மேலும் பணம் அதில் வந்து சேரும். நம்ம சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதில் பணம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே கூட இல்லாத போயிடும். அதனால் நீங்கள் எப்பயுமே இதில் வந்து பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. மிகவும் எளிமையான பரிகாரம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம்னே சொல்லலாம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.